அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு விளம்பரங்கள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன முன்வைக்கிறீங்கன்னா, சிஸ்டர் எனக்கு வந்து YT studio use பண்ணி எடிட் பண்ணுறதுனால இந்த ப்ராப்ளம் வருது, ஸோ இதனால தான் எனக்கு ஆட்ஸ் வரலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக இதனாலையும் ஆட்ஸ் வராமல் இருக்குமா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பிளேஸ் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட videos, gadgets videos, cooking videos, tips videos, இதுக்கெல்லாம் அதிக ஆட்ஸ் பிளேஸ் பண்ணுவாங்க. அதாவது பியூட்டி டிப்ஸ் போடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அதிக ரெவென்யூ தரக்கூடிய ஆட்ஸை ஃபஸ்ட்டு பிளேஸ் பண்ணுவாங்க. இதுவே என்டர்டெயின்மெண்ட் சில ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக பிளேஸ் பண்ணுவாங்க. என்டர்டெயின்மெண்ட் எவ்வளோதான் நமக்கு வியூஸ் போனாலும் அதில் வர ஆட்ஸுக்கு ரெவென்யூ கம்மி. இதுவே ஒரு கேஜெட்ஸ், ஒரு டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸை நீங்கள் போட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ரிவ்யூ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு தனியாக இதுக்குன்னு நிறைய ஆட்ஸ் பிளேஸ் ஆகும். அந்த ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது மட்டும் இல்லை, நான் ஒரு சில பாயிண்ட்ஸை மறந்துடுவேன்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது அப்படியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக எதனால் ரெவென்யூ ஸ்டாப் ஆகுது, ஏதாவது இஷ்யூவா, அது போன்ற பல்வேறு டவுட்க்கு இந்த வீடியோ சொல்யூஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிட்டைசேஷன் ஆன் பண்ணுவீங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் 3000ல் மானிட்டைசேஷனை அப்ளை பண்ணிட்டு எனக்கு டாலர்ஸ் வரல, ஆட்ஸ் வரல, விளம்பரங்கள் வரலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு டவுட் பார்த்தீங்கன்னா 3000ல் உங்களுக்கு விளம்பரங்களோ டாலரோ வராது. அப்போ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் thank, membership, இதை மட்டும்தான் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் நான் மானிட்டைசேஷனை அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு ஆட்ஸ் வரலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராது. இது ஃபஸ்ட்டு ரீசன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆனாலுமே சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் மானிட்டைசேஷன் ஆன் பண்ணாமையே ஒரு அவசரத்தில் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க. அது 2 நாள் இல்லை 2 மாதம் ஓடினாலுமே உங்களுக்கு மானிட்டைசேஷனுக்கு உண்டான அந்த அமௌண்ட் வராது.
ஏன்னா நீங்கள் மானிட்டைசேஷனை ஆன் பண்ணணும். அப்படி நீங்கள் ஆன் பண்ணாதான் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். நமக்கு மானிட்டைசேஷன் ஆனாவே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் மானிட்டைசேஷன் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஆன் பண்ணணும். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயோ ஒய்டி ஸ்டுடியோலேயோ அப்லோட் பண்ணும்போது மறக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் குரோமில் அப்லோட் பண்ணீங்கன்னா அந்த ஆப்ஷனை தாண்டி தான் நீங்கள் அடுத்த ஆப்ஷனை போக முடியும், இல்லைனா அப்லோட் பண்ண முடியாது. ஸோ குரோமில் அப்லோட் பண்ணுவது ரொம்ப ரொம்ப பெட்டர். இது வந்து ரெண்டாவது ஆப்ஷன். தேர்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண 1 or 2 டேஸ்லேயே உங்களுக்கு ஆட்ஸ் வந்து பிளேஸ் ஆகாது. உங்கள் சேனலை ஒரு 1 or 2 week review பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட்ஸை பிளேஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உங்கள் 8 நிமிஷத்தில் ஆட்ஸ் கண்டிப்பாக ப்ளே ஆகணும். இப்போ குறைஞ்சது ஒரு 3 ஆட்ஸாவது ப்ளே ஆகணும். Starting ads, midroll ads, ending ads. So கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேஸ் ஆகுனா 3 விளம்பரக்காரங்களும் உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணுவாங்க. ஆனால் அந்த வீடியோவை ஆவரேஜ் வியூ டூரேஷன் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஆவரேஜ் வியூ டூரேஷன் நல்லா இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ஆட்ஸை பிளேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் 8 நிமிஷம் இல்லை 80 நிமிஷம் வீடியோ போட்டாலும் மக்கள் பார்க்கலனா உங்களுடைய விளம்பரங்கள் வராது. ஆட்ஸ் கம்பெனிக்காரங்க பிளேஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதை லென்த்தியாக பார்த்தா தான் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆட்ஸ், மிட்ரோலில் ஒரு ஆட்ஸ், ஃபினிஷிங்கில் ஒரு ஆட்ஸை கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கண்டென்ட்டை தரமாக கொடுங்க. நம்மளும் வீடியோ போடுறோம் அப்படின்ட்டு 8 நிமிஷம் வரைக்கும் போடணுன்றது ஏதாவது வீட்டில் சும்மாவே ஒரு பிளேஸை காமிச்சு நான் 8 நிமிஷம் வீடியோ போட்டுட்டேன், எனக்கு ஆட்ஸ் வரலை அப்படின்னா அது வந்து தவறான ஒன்று. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். லிமிட்டட் நோ எலிஜிபிள் ஆட்ஸ் அப்படின்னா வீடியோ கண்டென்ட்டுக்கு சூட்டபிள் இல்லாத ஆட்ஸ். இப்போது கம்பெனிஸும் வந்து இப்போது நிறைய ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்கிறீங்கன்னா நிறைய லிப்ஸ்டிக்கு, ஐப்ரா, ஃபவுண்டேஷன் இது எல்லாமே நிறைய வந்து விளம்பரங்கள் படுத்துகிறாங்க. இதுவே பியூட்டி டிப்ஸ் சேனலுக்கு அதிக விளம்பரங்கள் கொடுப்பாங்க. ஒரு சில ஆட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஜஸ்ட் லிமிட்டட். இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணியிருப்பீங்கன்னா உங்கள் வீடியோவே வெரி ஷார்ட்டாக நீங்கள் போட்டிருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நீங்கள் போட்டிங்கன்னா சம்டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆட்ஸே தர மாட்டாங்க. சில டைம் லிமிட்டடாக டிஸ்பிளே ஆட்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய வீடியோவில் காப்பிரைட் இஷ்யூஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்ஸை பிளேஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஒரு முக்கிய ரீசனாக நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பிளாக்கர் யூஸ். இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சில மொபைல்ஸில் சில ஆடியன்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டிஃபால்ட்டாக செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு app, website and YouTube, Facebook, Insta இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆட்ஸ் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு ஆட்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக செட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி ஆடியன்ஸ்க்கு உங்களுடைய வியூஸை எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சிச்சுன்னா அந்த பிளாக் பண்ணி வச்சிருக்கிற ஆட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிளேஸ் ஆகாது. அந்த சமயத்தில் வியூஸ் மட்டும்தான் போகும். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்ஸ் வராது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நான் முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்ட்ரிஸ். உங்களுடைய ஆடியன்ஸ் இந்தியாவில் இருந்தால் அதுக்கு ஒரு விதமான ஆட்ஸ் பிளேஸ் ஆகும், அதுக்கு ஒரு விதமான ரெவென்யூ கிடைக்கும். இதுவே அதர் கண்ட்ரிஸ் பீப்புள்ஸ் உங்கள் வீடியோவை பார்த்தா, இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பணத்துடைய மதிப்பு ரொம்ப கம்மி, இதுவே அமெரிக்காவில் பணத்துடைய மதிப்பு அதிகம். உங்களுடைய வீடியோவை அமெரிக்காவில் இருக்கிற தமிழர் யாராவது பார்க்கலாம், இல்லை நீங்கள் இங்கிலீஷ் கிரியேட்டராக இருந்தால் நிறைய இங்கிலீஷ் பீப்புள் அமெரிக்காவில் இருக்காங்க. அந்த மாதிரி கிரியேட்டர்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அதிக ரெவன்யூ வரும். உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து அங்கே இருக்க இல்லை. அதுவே உங்களுடைய ஆடியன்ஸ் இந்தியாவில் இருந்தால் அமெரிக்கா காட்டிலும் இந்தியாவில் வந்து அமௌண்ட்டும் குறைவு, ஆட்ஸும் குறைவு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில வீடியோஸில் ஆட்ஸை ஃபில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போடுவாங்க. இப்போது நான் யூடியூப் டிப்ஸ் போட்டுட்ருக்கேன், எனக்கு ஹையஸ்ட் ஆட்ஸு தான் கொடுப்பாங்க, மொபைல் ஆட்ஸ் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மைக்கு, ஸ்டாண்டு இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மொபைல் ஆட்ஸ் வந்தால் ஒரு மொபைலுடைய ரேட் எவ்வளோ? ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன், மினிமம் வந்து மேக்ஸிமம் வரைக்கும் 1 lakh 2 லேக்கில் கூட மொபைல் இருக்குது. இப்போது ஒரு 2 lakh mobile வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த சேனலில் ஒரு ஆட்ஸை விளம்பரப்படுத்துகிறாங்க. நான் ஜஸ்ட் ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது 1 lakh இல்லை 2 lakh உடைய மதிப்பு, அதனுடைய அமௌண்ட்டு, அதனுடைய ஆட்ஸுடைய விளம்பரங்கள் ரொம்ப ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
அப்போது இந்த சேனலில் அந்த மாதிரி ஆட்ஸ் பிளேஸ் ஆகும்போது எனக்கு ரெவன்யூவும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதுவே இப்போ ஒரு பிளாக் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு ஷாம்போடைய விளம்பரம் லைக் மீராஷிகா, ஷிக் ஷாம்ஸ் இதெல்லாம் விளம்பரம் வந்தால் நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த ஷாம்போடைய அமௌண்ட் 1 ரூபா. இப்போ மொபைலுடைய ரேட் உதாரணம் நம்ம ஒரு 20,000 எடுத்துக்கலாம். ஒரு 20,000 ஷாம்போடைய ரேட் 1 ரூபா. இப்போ இந்த 1 ரூபாய்க்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கும், இந்த 20,000க்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கும்? ஸோ இதுக்கு தான் கேட்டகிரி ரொம்ப மஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். ஏன்னா அதிக ரெவன்யூ தரக்கூடிய கேட்டகிரிஸ் அப்படின்ட்டு ஒரு சப்ஜெக்டே இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக நான் வீடியோ ரெடி பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. ஸோ பிளாக் கேட்டகரிக்கு இந்த ஷாம்பு போல தான் ரெவன்யூ கொஞ்சமாக கிடைக்கும். ஐ கேட்டகரினா அது தனியாக இருக்குது. மொபைல் ரிவ்யூ, கேஜெட்ஸ், டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிஸ்னஸ் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம், எஜுகேஷ்னல் பர்பஸ் இந்த மாதிரி வீடியோஸ்க்கெல்லாம் அதிக ரெவன்யூ. உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then இன்னொரு பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பாயிண்ட்ஸை நான் வந்து யூடியூப்பில், கூகுளில் எல்லா இடத்துலையும் எடுத்து தரமான பாயிண்ட்ஸை தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் சூட்டபிளி அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கண்டென்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ரெவன்யூ கம்மி, சரிங்களா? நீங்கள் ஒரு கிட்ஸ் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி சேனலுக்கும் ரொம்ப ரொம்ப ரெவன்யூ கம்மி. அது மட்டும் இல்லை, சிலது பார்த்தீங்கன்னா என்னென்னா ரீயூஸ்டு ஆர் எல்லோ டாலர். சில சில சேனல் பார்த்தீங்கன்னா எல்லோ டாலர் காட்டும். எல்லோ டாலர் ஏன் காட்டுதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏதாவது காப்பிரைட் இஷ்யூஸ், ஏதாவது நீங்கள் தப்பாக பேசியிருந்தீங்கன்னா, அப்யூஸ் வேர்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ டாலர்ஸ் காட்டும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு ஆட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போகும். நெக்ஸ்ட் நான் இந்த பாயிண்ட்ஸை ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா எப்பவுமே யூடியூப்லேயும் சரி ஆட்சன்ஸ்லேயும் சரி தனித்தனி டிபார்ட்மெண்ட், சர்வர் ப்ராப்ளம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா நம்ம வீட்டில் இல்லை நம்ம ஊர்லேயே எடுத்துக்கோங்க, வீக்லி ஒன்ஸ் பவர் ஆஃப் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட்டு டவர் ஆஃப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு செல்ஃபோனில் டவர் கிடைக்க மாட்டேங்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதே போல் தான் யூடியூப்லேயும் சில இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர அந்த ரெவன்யூ லேட்டாக வரலாம். கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு டீப்பாக வேறு எந்த சேனல்லையுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஃபைனலாக கேட்டாங்க, ஒரு சேனலில் YT create ஆப்பில் இருந்து நம்ம வீடியோ எடிட் பண்ணால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. இது ஒருத்தர் மட்டும் இல்லை, என்கிட்ட ஒரு 2-3 பேர் வந்து நேற்றுக்கு போட்ட வீடியோவில் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக என்னென்னா YT create app நீங்கள் யூஸ் பண்ணால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. YT create app வந்து யூடியூப் அஃபிஷியல் ஆப். ஏன்னா அதில் வந்து நம்ம எடிட் பண்ண தான் அந்த டூலை கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற மியூசிக் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ண எந்த ப்ராப்ளமும் வராது. எடிட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் YT create ஆப்பில் எடிட் பண்ணலாம், இன்ஷாட்டில், கைன் மாஸ்டர், இன்னும் என்னென்ன ஆப்பெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே எடிட் பண்ணலாம். அதனுக்கு வாட்டர் மார்க் இல்லாமல் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும். அதனால தான் பிரச்சனை வருமே தவிர உங்களுக்கு எடிட்டிங் பற்றியெல்லாம் எந்த இஷ்யூஸும் கிடையாது. இது வந்து அஃபிஷியல் ஆப்பு, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. யாராவது எடிட்டிங்கில் போயிட்டு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணால் ஆட்ஸ் வராமல் இருக்குமா? நான் உள்ள எத்தனை பாயிண்ட்ஸ் சொன்னேன், இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு ஆட்ஸ் வராமல் இருக்கும். இது போன்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களுக்கு கிளியாரிட்டி தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னைய காண்டாக்ட் பண்ணுங்க. இது போன்ற நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். மானிட்டைசேஷனும் அப்ளை பண்ணியிருக்கோம். நிறைய வீடியோக்கள் அப்கமிங் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.